சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் காணொலியூடாக உங்களை சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: ஈரான் காத்திருப்பது ஏன் உலகை மிரட்டிய ஒரு செய்தி, இஸ்ரேலின் அடாவடித்தனம் கொந்தளித்த கத்தார், காசா பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு வலுக்கும் கண்டனம். இந்த செய்திகளை இனி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி அமைதி பேச்சுவார்த்தை நடக்க உள்ளது. இதற்கு இன்னும் சில நாட்கள் இருக்கும் நிலையில் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன் இஸ்ரேல் ஹமாஸ் ஈரான் யுத்தத்தில் என்னவென்றாலும் நடக்கலாம் என சர்வதேச வல்லுநர்கள் தெரிவித்து வருகின்றனர். தற்போது இஸ்மாயில் ஹனியேவிற்கு பிறகு தலைவராக யாகியா சின்வா உள்ளார். ராணுவத்தில் யுத்தம் புரிகின்ற அனைத்து படை வீரர்களும் ஒரு பதிவினை சமூக வலைதளங்களில் போட்டிருக்கிறார்கள். அதாவது we are coming for you Yahya Sinwar என்பதுதான். இதன்படி இஸ்ரேல் ராணுவத்தின் அடுத்த இலக்கு யாகியா சின்வார் என்பது இதிலிருந்து தெளிவாகின்றது. இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் தலைவர்கள், ஹமாஸ் எதிர்கால தலைவர்கள் என அனைவரின் விவரங்களையும் தொகுத்து அவர்களை அழிப்பதை இலக்காக கொண்டுள்ளார்கள். இதன் மூலம் ஹமாஸ் என்ற ஒன்று மீண்டெழுவதற்கு எவ்வித பலமும் இருக்காது. எனவே எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு ஹமாஸின் மூலம் எவ்வித அச்சுறுத்தலும் இருக்காது என்பதுடன் அடுத்த இருபது வருடங்களுக்கு ஹமாஸ் இஸ்ரேல் பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது என்பதே இஸ்ரேலின் இலக்காக உள்ளது என பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரான் இஸ்ரேலை தாக்குவதாக சொல்லிக் கொண்டிருந்தாலும் தற்போது வரை ஈரான் இஸ்ரேல் மீது எவ்வித தாக்குதலையும் முன்னெடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு காரணம் அமெரிக்கா ஈரானை மறைமுகமாக மிரட்டியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஈரான் ஐநூறு மீட்டருக்குள்ளே நிலத்தடியில் ரகசியமாக அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்றார்கள் என்றும் இந்த வெளியுலகிற்கு தெரியாத ஈரானின் அணு ஆயுத சுரங்கத்தில் இன்னும் மறைமுகமாக அணு ஆயுதங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என பிபிசி உட்பட வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதன்படி ஐயாயிரத்துக்கும் அதிகமான புதிய ஆயுதங்களை தயாரித்து வைத்திருக்கின்றது ஈரான். அத்துடன் ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைலின் ஏவுகணை ஈரானுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. இவ்வாறிருக்க ஈரான் எதற்காக இன்னும் இஸ்ரேலை தாக்காமல் இருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடங்கினால் அது உலக போராக வெடித்துவிடும் என்பதாலும், அவ்வாறு உலக யுத்தம் ஆரம்பித்தது என்றால் அது திறனையும் சேர்த்து பாதிக்கும் என்பதால் இஸ்ரேலுடனான யுத்தத்தினை ஈரான் தொடங்க பின்வாங்குகின்றது என்ற கருத்துக்களும் எழுந்த வண்ணம் உள்ளன. இதற்கிடையில் பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதல் தொடர்பில் அவசர விசாரணை தேவை என கட்டார் கோரிக்கை வைத்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்பில் கட்டார் நாடு மத்தியஸ்தராக உள்ளது. இந்த நிலையிலேயே இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் வசிக்கும் பாடசாலை மீது இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதல் குறித்து கட்டார் விசாரணை கோரியுள்ளது. இடம்பெயர்ந்தவர்களுக்கான பள்ளிகள் மற்றும் தங்குமிடங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தொடர்ந்து குறிவைத்து வருகின்றன. இந்த விவகாரத்தில் கட்டார் முன்வைத்துள்ள கோரிக்கை வலுவானதாக உள்ளது என்றே பல தரப்பிலிருந்தும் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
அது மட்டுமன்றி சுதந்திரமான ஐநா விசாரணை அதிகாரிகளை அனுப்புவது உட்பட முக்கியமான கோரிக்கைகளை கட்டார் முன்வைத்துள்ளது. கிழக்கு காசாவின் தராஜ் மாவட்டத்தில் உள்ள ஒரு பாடசாலை மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை முன்னெடுத்தது. இதில் நூறு பேர் பலியானதாக முதற்கட்ட தகவல் வெளியானது. அது மட்டுமன்றி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்புடைய பாடசாலையில் ஏராளமான மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதை தெரிந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது என ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையிலேயே தற்போது கட்டாரும் அவசர விசாரணைக்கு கோரியுள்ளது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகள் பற்றிய ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளரான பிரான்செஸ்கோ அல்பானிஸ் இன்று காலை பத்து மணியளவில் அல்தபின் பள்ளி மீதான தாக்குதலை தொடர்ந்து காசாவில் பாரிய இரத்த களருக்கு உலகின் அலட்சியம் என குறிப்பிட்டு கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்கிறது என அல்பானிஸ் எக்ஸில் ஒரு இடுகை எழுதினார். சர்வதேச சட்டத்தின் மிக அடிப்படையான அர்த்தத்திற்கு மதிப்பளித்து அவர்களை பாதுகாக்க எங்களின் கூட்டு இயலாமைக்காக பாலஸ்தீனியர்கள் எங்களை மன்னிக்கட்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காசா பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு ஈரான் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஈரானிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் நாசர் ஹனானி காசா நகரில் பள்ளிக்கூடமாக மாற்றப்பட்ட தங்குமிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை கண்டித்துள்ளார். இந்த வேலை நிறுத்தத்தை இனப்படுகொலை மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று ஒரு அறிக்கையில் விவரித்தார். எந்தவொரு சர்வதேச சட்டங்களுக்கும் தார்மீக கோட்பாடுகளுக்கும் இஸ்ரேல் உறுதியளிக்கவில்லை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலை எதிர்கொள்வதற்கான ஒரே வழி முஸ்லிம் நாடுகள் பாலஸ்தீன தேசத்தை நடைமுறை ரீதியாகவும் உறுதியாகவும் ஆதரிப்பதே ஆகும் என்றார் கனானி. சர்வதேச சமூகத்தின் உடனடி நடவடிக்கைக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் குற்றங்களை நிறுத்துமாறு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் கூறியுள்ளார். அங்குள்ள சூழ்நிலையை சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று அழைத்தார். இதேபோல் காசா பள்ளி தாக்குதலை சவுதி அரேபியா கடுமையாக கண்டித்துள்ளது. காசா நகரின் அல்தமின் பள்ளி மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு எதிராக குரல் கொடுத்த சமீபத்திய நாடு சவுதி அரேபியாவாகும். ஒரு அறிக்கையில் நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் தாக்குதலை வலுவான வார்த்தைகளில் கண்டிப்பதாகவும் வெகுஜன படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச சட்டங்களை தொடர்ந்து மீறுவதால் காசா முன்னோடியில்லாத மனிதாபிமான பேரழிவை சந்தித்து வருகிறது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்து ஐரோப்பாவின் அங்கமான துருக்கி வான் பாதுகாப்பினை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மேம்படுத்தும் அதிரடி திட்டத்தை அறிவித்துள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் தனது வான் பாதுகாப்பினை அயன்டோம் என அழைத்து வரும் நிலையில் இதற்கு சில்டோம், அதாவது எக்டோம் என்று துருக்கி பெயரிட்டுள்ளது. இது குறித்து நடத்தப்பட்ட ஆலோசனை கூட்டத்தில் துருக்கி அதிபர் எர்டோகன் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்படும் ஸ்ரில்டோம்கள் துருக்கியின் பெரும் நிலப்பரப்பினை பாதுகாக்க உள்ளது. இது ஒரு வரலாற்று முடிவு என துருக்கி துணை அதிபர் இல்மாஷ் தெரிவித்துள்ளார். மேலும் உலக அமைதிக்கு துருக்கி துணை நிற்கும் எனவும் அதேவேளை நாட்டை அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பதற்கும் உறுதியாக உள்ளோம் என தெரிவித்துள்ளார். நேட்டோ உறுப்பு நாடான துருக்கி போதுமான வான்பரப்பு பாதுகாப்பை மேற்குலக நாடுகள் வழங்கவில்லை என குற்றச்சாட்டினை சுமத்தியது. இது ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்பினை துருக்கி வாங்குவதற்கு வழிவகுத்தது.
ரஷ்யாவுடனான துருக்கியின் நட்பு அமெரிக்காவிற்கு கோபத்தை தூண்டியது. இதன் விளைவாக துருக்கியுடனான எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் ஜெட் விமானத்தை அமெரிக்கா கைவிட்டது. கடந்த இருபது ஆண்டுகளாக பல்வேறு முயற்சிகள் மூலம் மேற்குலக நாடுகளின் ஆயுதங்களை நம்பியிருப்பதை துருக்கி வெகுவாக குறைத்துள்ளது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு எண்பது சதவீதமாக இருந்த வெளிநாட்டு இறக்குமதி கடந்த ஆண்டு இருபது சதவீதமாக குறைந்துள்ளது. தங்கள் நாட்டின் அமைப்பிற்கு பல மில்லியன் டாலர் பணத்தினை செலவழித்துள்ளது. இதன் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் டாலர் பாதுகாப்பு ஆயுத பொருட்கள் ஏற்றுமதியை அடைந்துள்ளது. இது குறித்து துருக்கியின் துணை அதிபர் இல்மாஸ் கூறுகையில், நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு மட்டும் நிற்காமல் பிற நாடுகளை சார்ந்திருப்பதை துருக்கி குறைத்துள்ளது. மேலும் பாதுகாப்பு ஏற்றுமதி இலக்கையும் எட்டியுள்ளது. இந்த ஆண்டு எங்கள் ஏற்றுமதி இலக்கு ஏழு பில்லியன் டாலர் என அவர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.